Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நம்ம சேனலில் வந்து வியூஸ் சுத்தமாக வந்து போய மாட்டேது. திடீர்னு வந்து சடனாக வந்து எல்லாமே ஸ்டாப் பண்ண மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில, பேர் அதிர்ச்சியாக இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் பார்க்குற ஒரு ஆயிரம் வியூஸ் பார்த்தீங்கன்னா கூட மேக்ஸிமம் உங்களால் எவ்வளோ லைக் போட முடியுமோ அவ்வளோ லைக் போட்டு நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சூடாமணியை பார்க்கலான்னு சொல்லிட்டு சண்முகம் மட்டும் போகிறாங்க. சூடாமணி வந்து நாட்டு நடப்பில் என்னப்பா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக அந்த சவுந்தரபாண்டி என்ன செய்கிறான் அதை சொல்லுன்னாங்க. முன்ன பரணி வந்து அந்த எலெக்ஷனில் நிற்கக்கூடாது எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. பரணி ஆசைப்படி நீ நடந்துக்கிட்டது எல்லாம் ஓகே தான், ஆனால் அதுக்குன்னு சவுந்தரபாண்டிக்கெல்லாம் இறக்கம் காட்டவே கூடாதுப்பா. எந்த இடத்துல அடிக்கணுமோ அவனோட பல்லை நம்ம ஒவ்வொரு வாட்டி பிடுங்கிக்கிட்டே இருக்கணும். ஆல்ரெடி பிரசிடென்ட் எலெக்ஷனில் நின்று நீ ஜெயிச்சிட்ட, ஊருக்கு தலைவராகிட்ட. இப்போ அடுத்த கட்டத்தில் அவன்கிட்ட இருக்கிற கௌரவத்தை எல்லாத்தையும் நம்ம பிடுங்கி ஆகணும். கண்டிப்பாக நீ செய்யணும்ப்பா. பரணிக்கு நான் வாக்குறுதி கொடுத்தனே, பரணியை விடுப்பா, அது நம்ம பரணி. ஆனால் சவுந்தரபாண்டிங்கிறது இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவன், என்ன பழி வாங்கினவன். இருபது வருஷம் நான் வந்து இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னா முழுக்க முழுக்க காரணம் சவுந்தரபாண்டி தான். உனக்கு நல்லா தெரியும். அவனோட கௌரவம் தான் அவனுக்கு பேர் அவமானம். அதை நம்ம ஒவ்வொரு வாட்டியும் அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவனை எதுவுமே இல்லாமல் நட்டத்தில் வந்து நடு ரோட்டில் நிற்க வைக்கணும். அதுக்கு சந்தர்ப்பம் சூழ்நிலை எல்லாத்தையும் பயன்படுத்திக்க, கோயில் நிர்வாகத்தை கைவெளியில இருந்து எடுத்துக்க. எடுத்துக்கிட்டு அவன் இது வரைக்கும் ஏகப்பட்ட தில்முல்லாம் பண்ணியிருப்பான். அது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி வெளியில் வந்து கொண்டு வா, அவனுக்கு பெரிய அவமானத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிட்டாங்க. நம்ம சூடாமணி சரிம்மா நீ சொல்லிட்டேன்லம்மா நான் செஞ்சிட்றேன், எனக்கு சத்தியம் பண்ணித்தா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சத்தியம்மா நான் அந்த எலெக்ஷனில் நின்னேன், அவன் மூஞ்சில் கறி பூசாமல் விட மாட்டேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து முடிவு பண்ணிட்டாங்க. எங்கள் அம்மாவோட ஆசையை வந்து நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஊருக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க கேரளாலேருந்து. நம்ம சண்முகம் ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. அதான் இந்த வாட்டியும் நான் தானே நிற்கிறேன்னு முடிவு பண்ணியாச்சு, அக்ரிமெண்ட்டை போட்டு பதவி வந்து கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது மாதிரிலாம் ஒரு மனதாக செலக்ட் பண்ணுறது நம்ம வரலாற்றுலேயே இல்லையே, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க? சண்முகம் வரத்துக்குள்ளே அவன் மனசு திடீர்னு மாட்டிட்டான் என்ன பண்ணுவோம் தான் நான் இது மாதிரி முடிவெடுத்தேன். இவங்க என்னடா அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. நாமினேஷன் தாக்கல் பண்ண மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் சந்தர்ப்பம் வந்து டைமிங் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு மணி வரைக்கும் யாரும் வரலன்னா கையெழுத்து போட்டுட்டு போக, நீங்கள் தான் சண்முகம் நிற்க மாட்டேன்ட்டீங்க, அப்புறம் என்ன வேறு யார் நின்னாலும் நீங்கள் தானே ஜெயிக்க போகிறீங்க, அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு சொன்னோன்னா அமைதியாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சண்முகம் எப்பயும் வந்துருவானடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சனியன்ட்ட. அவங்க வந்து பேச்சை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அவன் ஊர்லேயே இல்லை, அப்போனா ஓகே தான். பரணி வந்து அன்பா பாசமாக பேசி இந்த எலெக்ஷனில் நிற்கக்கூடாதுன்னு சொன்னதுனால விட்டு கொடுத்துட்டான் போல இருக்குது. இதே மாதிரி பரணி வந்து முன்னாடியே சொல்லியிருந்தானா பிரசிடென்ட் எலெக்ஷன்லேயே அவன் நின்றுருக்க மாட்டாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி கடைசி நேரம் வரைக்கும் சண்முகம் வர மாதிரி தெரில. அதான் அண்ணாச்சி தான் அப்பயே சொன்னாப்லையே சண்முகம்லாம் வரமாட்டாங்கன்னு, பத்திரத்தில் எல்லாரும் கையெழுத்து போடுங்க, கமிட்டி வந்து ஒரு மனதாக வந்து செலக்ட் பண்ணிடுறாங்க நம்ம சவுந்தரபாண்டியனை. சவுந்தரபாண்டி வந்து சந்தோஷமாக வந்து கையெழுத்து போடுறப்ப நிறுத்துங்கிற மாதிரி பேசுகிறாங்க. கமிட்டி மெம்பர்ஸ் யாருமே வந்து கையெழுத்து வந்து போடல. இன்னும் டைம் இருக்குது, டைம் முடிஞ்சிச்சுன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு நிமிஷம் டைம் இருக்குது, நான் இந்த எலெக்ஷனில் வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பத்திரத்தை சண்முகம் வந்து கையில் எடுத்து கிழிச்சு தூக்கி விட்டு எறிகிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லை, இங்கே எல்லாரும் நல்லவங்க வேஷத்தில் வந்து இருக்காங்க. அந்த வேஷத்தை வந்து முகத்தெரிய இந்த பத்திரத்தை கிழிச்ச மாதிரி எல்லாருக்கும் வந்து கிழிச்சு காட்டுறேன். சில பேர் தப்பு பண்ணலன்னு சொல்கிறாங்களே, நான் நிற்கிறது மாமா நீ பண்ண தெல்லு முள்ளெல்லாம் கண்டுபிடிக்க தான். இதை உன் காதில் மட்டும் சொல்கிறேன், நான் இன்னும் பதவிக்கு வரல. நான் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் சத்தமாக ஊரடியே வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே பேர் அதிர்ச்சியாக நின்று அப்படியே வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்துருச்சு. பரணி வந்து சொன்னாலா இல்லையா? பரணி பாப்பா சொன்னனால்தான் சண்முகம் வந்து அமைதியாக வந்திருக்கான். சண்முகம் வந்து வெளியில் போயிட்டு வந்ததுனாலே எனக்கு சந்தேகமாச்சுங்கன்னு சொல்லி சனியன் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அவங்க கேரளாவுக்கு போனதுனால நாட்டு நடப்பு எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. அவங்க அம்மா சூடாமணி தான் நீ வந்து கலந்துக்கிட்டே ஆகணும்னு சொன்னாதான் அவன் கண்ணில் வந்து ஒரு வெறி இருந்துச்சு. அந்த ஒரு நெருப்பை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா பருப்பை பார்த்தேன் நெருப்பை பார்த்தேங்கிற, உண்மை என்னமோ அதுதான். இப்போ என்னடா முன்னாடி வந்து சண்முகம் சரி வைகுண்டம் சூடாமணி எல்லாம் நம்ம கைக்குள்ளே இருந்தாங்க. இப்போ அதை உடச்சிக்கிட்டு வெளில வந்துக்கிட்டே இருக்காங்களே. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம என்னடா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியோம் கடைசி நேரத்தில் நம்ம தோக்குற மாதிரி ஆகிடுதே. இந்த வாட்டி தோக்கக்கூடாது, எல்லாம் வெளியே வந்துச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான். கனவுல கண்டதுன்னா நிஜமாகும். உங்கள் பையனே வந்து கையில் வந்து விலங்கு போட்டு இழுத்துட்டு போகிற மாதிரி ஆகிடும். இத்தனை வருஷம் சேர்த்து வச்ச சொத்தும் வந்து பிடிங்கிருவாங்க. நடு ரோட்டில் நிற்கணும். மானம் மரியாதை எல்லாம் இழந்து போய் நீங்கள் உள்ளே போய் வேண்டிய நேரம் வந்துடும். ஏய் அதுக்கு நான் இப்பயே கண்ண முடிடுவோம் போல இருக்குடா, என்னடா இப்படி பேசுகிற? அதுக்கு நீங்கள் இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும். தோத்துட்டிங்கன்னா நான் சொன்ன விஷயந்தான் நடக்கும். எனக்கு இப்பயே பயமாக இருக்கேடா, கண்ணெல்லாம் இருட்டிக்கிட்டு வருதே. இப்போ தான் நம்மளோட பார்வையெல்லாம் கத்தி போல் கூர்மையாக இருக்கணும். நல்லா தெளிவாக வந்து யோசிங்க, உங்களால் முடியும். நீ ஏதோ நம்பிக்கையை சொல்கிற, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல சண்முகம் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்பா எலெக்ஷனில் வந்து நான் நிற்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே யாருக்கு இன்னும் புரியலை. என்னடா இவ்வளோ நேரம் நிற்கிறேன்னு ஃபஸ்ட்டு சொன்னேன், அப்புறம் நிற்கலன்னு சொன்னேன், இப்போ நிற்கிறேன்னு சொன்னா இது அம்மாவோட முடிவுப்பா, அம்மாவோட முடிவா, சூப்பர்ரா, உன்னை அம்மா வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கா, அம்மா சொல் பேச்சு தானே நீ கேட்பேங்கிற மாதிரி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இனிமேட்டு வெற்றி ஒன்றுதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு திண்ணூறு எடுத்து நெத்தியில் வந்து வைக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், சண்முகம் எப்படி இருந்தாலும் ஜெயிச்சு எல்லா உண்மையும் வெளியில் கொண்டு வருவாங்களா இல்லையா.